நாம ஞானஸ்நானத்துல இயேசுவோடு இறந்து உயிர் தெழுகிறோம். இயேசுவை மையமாக கொண்டு வாழ நாம் ஆரம்பிக்கின்றோம். Praise the Lord. நாம் எல்லோரும் அப்ப யாருடைய மக்கள்? இயேசுடைய மக்கள், கடவுளுடைய மக்கள். அப்ப என்ன செய்யணும்? இயேசுவுக்கு ஏற்புடைய, கடவுளுக்கு ஏற்புடைய வாழ்க்கையை வாழ வேண்டும். அதுதான் முதல் வாசகத்திலே பவுல் நமக்கு தெளிவாக சொல்லுகின்றார். இயேசுடைய மதிப்பீடுகளை நாம் வாழ்க்கையாக மாற்ற வேண்டும். காரணம், அவருடைய மனமாற்றத்துக்கு முன்பு இயேசு அவர் சாதாரண மனிதராக பார்த்தார். சாதாரண மனித தன்மையிலே அவர் அதை பார்த்து இயேசுவை இயேசுவை பின்பற்றுவோர் எப்படியாவது அழிக்க வேண்டும் என்று முற்பட்டார். அதுதான் அவருடைய லட்சியமாக இருந்தது. எப்பொழுது அவர் இயேசுவை அனுபவித்தாரோ, இயேசு அவரை தடுத்து ஆட்கொண்டாரோ, அப்பொழுது அவர் முழுமையாக மாறிவிட்டார். எனக்கு எல்லாம் இயேசு தான் என்று தன்னை இயேசு அர்ப்பணித்து விட்டார். இந்த உலகம் அனைத்தும் குப்பை என கருதினார். அந்த அளவுக்கு அவர் தன்னை மாற்றி இயேசுவை மையமாக கொண்டு இயேசுவுக்காக தன்னை அர்ப்பணித்து வாழ ஆரம்பித்தார். அதே அர்ப்பண வாழ்க்கையை நாமும் வாழ வேண்டும் என்று இன்று அழைக்கின்றார். இயேசுவுக்காக வாழ்வது என்பது இயேசுவினுடைய மதிப்பீடுகளையும் மாண்புகளையும் உள்வாங்கி வாழ்வது, இயேசுவோடு ஐக்கியமாவது, இயேசுவுக்காக, இயேசு பின்பற்றுவதற்காக இந்த உலகத்தோடு ஒன்றிய வாழ்விலிருந்து நாம் பல விடுபட வேண்டி இருக்கிறது. இந்த விடுபட வேண்டிய அந்த ஒரு நிலையைத்தான் இந்த நற்செய்தி வசனம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. ஆம் என்றால் ஆம், இல்லை என்றால் இல்லை என்று உங்களுடைய வார்த்தை இருக்கிறது சொல்லப்படுகிறது. ஆம், இல்லை, இதுதான் ஒரு ஷார்ட் வேர்ட்ஸ். ஏதாவது பேசணுமானா வளவளன்னு பேசுவோம், ஆனா அது பேசுறதால பலன் கிடைக்காது. நாமெல்லாம் என்ன பண்ணுவோம்? வழக்கமாக சத்தியம் பண்ணுவோம். ஆ? சாமி சாமி மேல சத்தியம், காட் ப்ராமிஸ் சொல்றோமா? ஏன் சொல்றோம்? ஆ? நம்ப வைக்கிறதுக்கு. எதை நம்ப வைக்கிறதுக்கு? எதை சொல்றோம் வழக்கமா? நாம பொய்களை சொல்லி, தேவையில்லாத சொல்லி, எப்படியாவது நான் சொல்வது சரி என்று நம்ப வேண்டும். அதனால யார் இருக்கும்? கடவுளை இழுக்கிறோம், தேவையில்லாத பெரியவங்களை இழுப்போம், நம்ம தாத்தா பாட்டி அம்மா அப்பாவை இழுப்போம், ஆஹ் ஏதாவது பொருளை இழுப்போம். அவங்கள இழுத்து நிக்க வச்சு அவங்கள சத்தியம் பண்ணுவோம். அப்படி நாம நம்மளோட மதிப்பு வாய்ந்தவர்களை இழுத்து சத்தியம் பண்ணுகின்ற பொழுது நாம் சொல்வது சரி என்று நிரூபிக்க முயற்சிக்கின்றோம். அவ்வளவுதான். பொய்யை உண்மை என்று நிரூபிக்க நாம் முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கின்றோம். அப்படிதானே? சாதாரணமாக குடும்பத்தில் நடக்கிறதும் சரி, சமூகத்துல சரி, நாம் வேலை செய்யறதுலும் சரி, அதைத்தான் நாம் நிரூபிக்கிறோம். சீராக்கின் ஞானாகம் இருபத்தி ஒன்று சொல்கிறது, ஆணையிட உன் நாவை பழக்காதே, தூய கடவுளின் பெயரை சொல்லிக்கொண்டே இராதே என்று சொல்கிறது.
ஆணையிடுவது கடவுளுக்கு எதிரானது. பத்து கட்டளைகள், இரண்டாம் கட்டளை என்னது? கடவுளுடைய திருப்பெயரை வீணாக சொல்லாதிருப்பாயாக. கடவுளுடைய நாமத்தை நாம் அதிகமாக பயன்படுத்தக்கூடாது. யார் அதிகம் பயன்படுத்துறாங்கன்னா கோழைகள், தங்களுடைய வாழ்க்கையிலே தங்களை முழுமையாக நம்பாதவர்கள், யதார்த்தமான வாழ்க்கையை வாழாதவர்கள் தான் இதை பயன்படுத்தி தாங்கள் உண்மையானவர்கள் என்று எண்பிக்க முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு பொய்யான வாழ்க்கை வாழ்வருடைய ஒரு நிலைதான் இந்த சத்தியம் செய்வது, ஆணையிடுவது. கடவுள் அது நல்லதல்ல என்று சொல்லுகின்றார். இது நம்ம திருமுழுக்கு பெறுவதற்கு முன்பான வாழ்க்கையாக இருக்கலாம், பவுலியாரை போல மனம் திரும்புவதற்கு முன்பாக இருந்த வாழ்க்கையாக இருக்கலாம். அப்படித்தான் வாழ்க்கை இருந்து கொண்டிருக்கிறது. ஆண்டவர் இயேசுவிலே வாழ்கின்ற வாழ்க்கை ஆம் என்றால் ஆம், இல்லை என்றால் இல்லை என்ற ஒரு நிலை ஏற்படும். ஒரு நல்லவங்க, யதார்த்தமாக இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க? வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டா இருக்கும், அவ்வளவுதான். அதிகமாக ஒண்ணும் பேச மாட்டாங்க. இதுதான் சரி, இப்படிதான் இருக்கணும், இதுதான் வாழ்க்கை என்று சொல்லி தங்கள் வாழ்க்கையை சரியான முறையிலே நெறிப்படுத்தி கடவுளுக்கு ஏற்புடைய வாழ்க்கையை வாழும் பிள்ளைகளாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ரெண்டு இளைஞர்கள் நல்ல ஃப்ரெண்ட்ஸுங்க, ரொம்ப க்ளோஸா இருக்கிறவங்களுக்கு திடீர்னு தகராறு வந்துச்சு. அந்த தகராறு நேரத்துல பக்கத்துல இருந்த ஒரு ஞானி கிட்ட போயிட்டு அவங்க தங்களுடைய குறைகளை சொல்லி மனதில் இருக்கின்ற பாரங்களை போக்க நினைக்கின்றார்கள். அந்த வெறுப்பு பகையோடு அங்கு போகின்றார்கள். அவர்கிட்ட போயிட்டு தன்னை பற்றி எல்லாம் சொல்றார். சொல்லும் பொழுது அவர் சொல்லுவார், நீ சொல்றதெல்லாம் நியாயமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் அனுப்பிச்சிடுறாரு. அடுத்து ரெண்டு போயிட்டு அதுக்கு நேர்மாறாக எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டே வர்றார். சொல்லி முடிச்ச பிறகு நீ சொல்றதும் நியாயமா இருக்குது அப்படின்னு சொல்றாரு. இதெல்லாம் கேட்டிருந்த அவர் மனைவி, ஐயா நீ பைத்தியமா உனக்கு, அந்த தம்பி சொல்றதுக்கும் நியாயம்னு சொல்ற, இந்த தம்பி சொல்றது நியாயம்னு சொல்ற. அப்போ அவர் சொல்றாரு, அம்மா நீ சொல்ற நியாயமா இருக்குது அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அவர் மாத்தி பேசுறதுக்கு முடியாது. யதார்த்தமான வாழ்க்கை இதுதான் சரி, இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி நான் மாத்திக்க முடியாது. இதுதான் கடவுள் விரும்புகின்றார். சூழ்நிலைக்கு ஏற்ப மாறுவது உண்மையான வாழ்க்கை அல்ல. யதார்த்தங்களை, சத்தியம் என்பது வேதவாக்காக எடுத்து வாழ்வது, சாதனைக்காக தன்னை அர்ப்பணிப்பது. இங்கு சத்தியம் என்பது ஏமாற்றுவதற்கும் பொய் சொல்வதற்கும் கபட வாழ்க்கை வாழ்வதற்கும் தான் இது பயன்படுத்தப்படுகிறது. அதல்ல உண்மையான சத்தியம். சத்தியம் என்பது நீதிக்காக, உண்மைக்காக, நேர்மைக்காக நிறைவாக எழுந்து நம்மை அர்ப்பணிப்பது. அதைத்தான் இந்த ஆண்டவர் வாழ அழைக்கின்றார். அது நல்ல வாழ்க்கை வாழ முயற்சிப்போம்.
உன்னதமான, உண்மையான, அன்பான, பாசமான கிறிஸ்துவ வாழ்க்கை வாழ்வோம். அதுதான் கிறிஸ்துவுக்கு ஏற்ற வாழ்க்கை. நமக்காக மரித்து நமக்காக உயிர்த்த ஆண்டவர் இயேசுவிலே வாழ்வது உண்மை, நீதி, நியாயம், யதார்த்தம் என்ற ஒரு நிலையிலே நாம் வாழ்கின்ற பொழுது கடவுள் ஆசீர்வாதம் நமக்கு நிறைவாக கிடைக்கும். கடவுள் நம்மை, நம் குடும்பத்தை மேலும் மேலும் ஆசீர்வதித்து நம்மை பலப்படுத்துவார். நம் வாழ்வில் இருக்கின்ற குறைகளையும் கஷ்டங்களையும் போக்குவார். காரணம், நாம் உண்மையோடும் நீதியோடும் அன்போடு இருக்கின்ற பொழுது கடவுள் நம்மோடு இருக்கின்றார். அதனால் சொல்லுகின்றார், அன்பு இருக்கும் இடத்திலே நானும் என் தந்தையும் கூடிக்கொள்வோம். இப்போ தந்தையும் அவரும் கூடிக்கொள்கின்ற பொழுது அங்கு எல்லாம் நிறைவாக இருக்கும், நல்லதாக இருக்கும், எல்லாம் செழுமையாக இருக்கும். அத்தகைய ஒரு மனநிலையிலே வாழ்கின்ற பொழுது நாம் யதார்த்தமாக இருப்போம். ஆம் என்றால் ஆம், இல்லை என்றால் இல்லை என்ற நிலையிலே நம் வாழ்க்கையை நெறிப்படுத்துவோம். அதற்கு வேண்டிய அருளையும் ஆசிரியும் இந்த திருப்பலியிலே சிறப்பாக ஜெபிப்போம். ஆமென்.